திமுகவை பொது எதிரியாக களத்தில் நிறுத்தி அதை எதிர்கொள்வதற்கு நாமெல்லாம் ஒன்றிணைய வேண்டும் என்கிற அந்த விடயத்தை இன்றைக்கு பொதுவெளியிலே கொண்டு வந்து சேர்க்கிறார்கள். அதனால் அண்ணாமலை சொல்லியிருப்பதெல்லாம் வந்து ஏதோ ஒரு வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோ என்று பேசுகிறாரே ஒழிய, கவர்னர் என்பவர் என்ன செய்கிறார்? எந்த வேலையும் செய்வதில்லை. தமிழ்நாட்டினுடைய வரிப்பணத்திலே வாழுகிற கவர்னர் ஒரு டீ காப்பி குடிக்கணும்னாலும் நம்ம கொடுக்குற வரிப்பணத்தில் தான் வாழ்கிற. நீ மத்திய அரசு உனக்கு பணம் கொடுக்கல.
ஓகே சார், இப்போ
அது அதிமுக இது போன்ற விஷயங்களில் குழப்பமான சூழ்நிலை தான் நிலவுகிறது. எனவே பாரதிய ஜனதாவை எதிர்க்கிறோம் அப்படிங்கிற ஒற்றை வரியில் நாங்கள் எதிர்த்துட்டோம், கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து உண்மை இல்லை. உண்மையாக எதிர்த்து வாங்க. எடப்பாடி கரிஷ்மா லீடராக இல்லை, அவருக்கு தனி மனித செல்வாக்கு இல்லை, தொண்டர்கள்ட்ட ஈர்ப்பு இல்லை. ஆனால் கொள்கை இருந்தால் அதை மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கலாம். அதன் மூலமாக ஒரு கட்சியை தூக்கி நிறுத்த முடியும். ஆனால் கொள்கையும் இல்லாமல், ஈர்ப்பும் இல்லாமல், தனி மனித செல்வாக்கும் இல்லாமல் அதிமுக ஓட்டை விழுந்த படகு மாறி தத்தளித்துக் கொண்டிருக்கிறது. அது மூழ்குகிற அபாயத்தில் இருக்கிறது. இதை காப்பாற்றுவதற்காகவாவது நான் மக்களையும் சந்திக்க மாட்டேன், நான் பத்திரிகையாளரையும் பார்க்க மாட்டேன். திமுகனா ஓங்கி அடிப்பேன், பாரதிய ஜனதானா அப்படியே தடவி கொடுப்பேன்.
ம்
இதுவரையிலும் களத்தில் நாம் தமிழர் என்ன செய்திருக்கிறது? ஆக இவர்களுக்கெல்லாம் என்னன்னா பொது எதிரி திமுக.
ம்
நாம் தமிழருக்கோ தமிழக வெற்றி கழகத்திற்கோ, இன்னும் நான் பச்சையாக சொல்லுகிறேன், தமிழக வெற்றி கழகம் என்பது பிஜேபியினுடைய ஊதுகுழல் தான். அவர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு அம்பு. எல்லாரும் என்ன பண்றாங்கன்னா பிஜேபியினுடைய கை பொம்மைகளாக இருக்கிறார்கள் என்பதுதான் என்னுடைய குற்றச்சாட்டு. எனவே விஜய் அவர்கள் பாசிசத்தையும் பாயாசத்தையும் ஒன்றா பார்க்கிறது மிகவும் ஆபத்தானது. அதிமுகவுக்கும் சரி, பாசிசம் தமிழ்நாட்டில் கால் ஊன்றிவிட்டால் அதனுடைய விளைவு கடுமையாக இருக்கும். எனவே முதலில் எதிர்க்கப்பட வேண்டியது பாசிசம்தான். பாசிசத்தை முதல் முழுமையாக முதன்மையாக இவன் எதிர்க்கிறானோ அவன் தான் உண்மையாக சமூக நோக்கம் உள்ளவன்.
Jambavan TV நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் பெரியார் சிந்தனையாளர் மற்றும் அரசியல் விமர்சகர் திரு தீனதயாளன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சமீபத்தில் அதிமுக கட்சியினுடைய கூட்டணி விவகாரம் அப்படின்றது தமிழகத்தில் ஒரு பேசும் பொருளாக மாறி இருக்கு. அதுல எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய கருத்தும் அண்ணாமலை அவர்களுடைய கருத்தும் வந்து ஒரு முன்னுக்கு பின்னான முரணான ஒரு கருத்தாக மாறி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில அண்ணாமலை அவர்கள் வந்து யாரெல்லாம் வந்து பிஜேபியை வந்து குறை சொன்னாங்களோ அவங்கெல்லாம் பிஜேபினால தான் தோத்தோம் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் சொன்னாங்களோ அவங்க எல்லாரும் இப்போ வந்து எங்களுடைய கூட்டணிக்காக தவம் இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. இந்த கூற்றை அவர் சொல்லும் பொழுது அவர் யாரை குறிப்பிட்டிருக்கிறாரு அப்படின்றது உங்களுடைய பார்வையில எப்படி தோணுது?
அதாவது சற்று ஒரு வாரத்திற்கு முன்பாக இருக்கும்னு நினைக்கிறேன், எடப்பாடி அவர்களிடம் தமிழ்நாட்டு அரசியல் நிலவரம் பற்றி கேட்கிற போது அவர் ஒரு கருத்தை முன்வைத்தார். எங்களுக்கு அரசியல் எதிரி திமுக, பாஜக எங்களுக்கு எதிரி கட்சி அல்ல. அதே கேள்விக்கு திரும்பவும் பத்திரிகையாளர்கள் அண்ணாமலையிடம் கேட்கிறார்கள். அவர் என்ன சொல்கிறார்? இப்படி எடப்பாடி சொல்லியிருக்கிறாரே அப்படின்னு சொன்னதுக்கு அவர் மறுப்பு சொல்லாமல், எங்களுக்கு எதிரி அதிமுக அல்ல, அதிமுக எங்களுக்கு எதிர்கட்சி அல்ல, எதிரி கட்சி அல்ல, எங்களுக்கு எதிரி திமுக தான். அப்போ என்ன சொல்ல வர்றாங்க ரெண்டு பேருமே அப்படின்னா, எங்களுக்கு பொது எதிரி திமுக.
ம்
அப்போ திமுகவை வீழ்த்துவதற்கான வியூகங்கள் இன்னும் நாடாளுமன்ற அதாவது சட்டமன்ற தேர்தல் நடைபெறுவதற்கான காலக்கெடு இன்னும் கொஞ்சம் குறைஞ்சிக்கிட்டே வருது. இந்த வருஷத்துக்கு இன்னும் ஏழு மாதம் எட்டு மாதம் இருக்குது. அப்போ இந்த கால அவகாசத்தில் திமுகவை எப்படியெல்லாம் எதிர்க்க வேண்டும், எப்படி எதிர்த்து அணியமைத்தால் திமுகவை எதிர்கொள்ளலாம் என்கின்ற ஒரு பாடம் கடந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகளை பொறுத்து எல்லோருக்கும் வரும், வந்திருக்கிறது. என்டிஏ கூட்டணியில், தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாட்டில் ஜெயலலிதா ஆட்சியை அமைப்போம் என்று தினகரன் சொல்லுகிறார். எல்லோரும் எதை நோக்கி வருகிறார்கள் என்று சொன்னால், ஜெயலலிதா ஆட்சி என்பது பொதுவானது, அது அதிமுகவுடைய அஜெண்டா, அமமுகவுடைய அஜெண்டா, எல்லாரும் சொல்கிறதா, பன்னீர்செல்வம் உட்பட.
ம்
அப்போ எல்லாரும் என்ன சொல்ல வர்றாங்கன்னா, திமுகவை பொதுரியாக பொது எதிரியாக களத்தில் நிறுத்தி அதை எதிர்கொள்வதற்கு நாமெல்லாம் ஒன்றிணைய வேண்டும் என்கிற அந்த விடயத்தை இன்றைக்கு பொதுவெளியிலே கொண்டு வந்து சேர்க்கிறார்கள். அதனால் அண்ணாமலை சொல்லியிருப்பதெல்லாம் வந்து ஏதோ ஒரு வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோ என்று பேசுகிறாரே ஒழிய அது ஒன்றும் பெரிய விளைவை ஏற்படுத்தி விடாது. எதை நோக்கி இந்த களம் அமைக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், இப்பொழுது திமுக தான், திமுகவை எப்படி வீழ்த்துவது? கடந்த தேர்தலில் அதிமுக ஒரு அணி, பாரதிய ஜனதா ஒரு அணி, அமமுக இவர்களெல்லாம் அங்கிட்டு இங்கிட்டு போய் சேர்ந்திருந்தாங்க. நாம் தமிழர் தனியாக நின்றார்கள். எனவே நாம் பிரிந்து போன காரணத்தினால் வெற்றியை திமுகவிற்கு நாற்பது இடங்களிலும் வெற்றி பெற்றார்கள். ஒருவேளை கூட்டணி சேர்ந்திருந்தால் இந்த இடம் கிடைத்திருக்காது என்கின்ற ஒரு கேள்வியை முன்வைத்து அவர்கள் அதை நோக்கி வருகிறார்கள்.
இப்போ நீங்க வந்து அதிமுகவை சொல்லல அப்படின்னு குறிப்பிடுறீங்களா, இல்ல அதிமுக கட்சியை தான் வந்து இப்போ எங்க கூட கூட்டணிக்கு தவம் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்ல வரீங்களா சார்? அவரை சொல்றது வந்து யாரை மறைமுகமாக குறிப்பிடுறாரு அப்படின்ற ஒரு கேள்வி எழுது.
அதாவது
ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள்கிட்ட போயிட்டு அவர் அதிமுகவை தான் குறிப்பிடுறாருன்னு சொல்லும்போது அதிமுக எந்த காலத்திலையும் யாருடைய கூட்டணிக்காகவும் தவம் இருந்த கட்சி இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதே மாதிரி அவர் அதிமுகன்னு சொன்னாரா, நீங்க ஏன் தவறான ஒரு பதிவை வைக்கிறீங்க அப்படின்ற மாதிரி அதை மறுக்கிறாரு. அண்ணாமலை அவர்களும் அதை அதிமுகவை நான் சொல்லலை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு அது பின்னா பின்னாடி. அப்போ இந்த இரு பேர் இருவருடைய அந்த ஒரு கருத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்கு என்ன தோணுது?
அதாவதுமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அதிமுக ஆட்சி முடிவதற்கு முன்னால் என்னென்ன நடந்தங்கிறத நம்ம பார்க்கணும்.
ம்.
விஜயபாஸ்கர் குவாரிக்கு ஈடி போச்சா? தலைமைச் செயலகத்துக்கு ராம்மோகன் ராவ் அறைக்கு தலைமைச் செயலகத்துக்கு மத்திய அரசினுடைய இராணுவம் வந்ததா? சேகர் ரெட்டியினுடைய டைரியை கைப்பற்றி பார்த்தார்களா? எட்டு பேர் மேலே இடி வழக்கு எட்டு பேர் மேலே இருக்கிறதா அதிமுக? அதெல்லாம் என்னாச்சு? தூசி தட்டி அப்போ வச்சுருக்காங்க. எப்பொழுது இடி வருகிறதோ ஐடி வருகிறதோ அப்பொழுதெல்லாம் கூட்டணிக்கான காலக்கெடு என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் அதெல்லாம் வந்து அப்படியே தான் இருக்குது. அந்த காலகட்டத்தில் பாரதிய ஜனதாவை எதிர்க்க வேண்டும் என்கிற சூழல் இருந்தபோது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் திமுக வைத்த ஒரு கோரிக்கை என்ன? கழகம் காவியாகிறது, அதிமுக காவியாக மாறிக்கொண்டிருக்கிறது. அதிமுக ஆட்சி என்ற பெயரில் தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா இயற்றுகிற மோடி ஆட்சியினுடைய அனைத்து சட்டங்களையும் ஆதரிக்கிற போக்கு அதிமுகவிற்கு வந்துவிட்டது. அவர்களுக்கு கொள்கையிலே பெரிய வித்தியாசம் இல்லை. இது பெரிய ஆபத்து. பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிழல் ஆட்சி தான் தமிழ்நாட்டில் நடக்கிறது என்று ஒரு குற்றச்சாட்டை திமுக மக்கள் முன்னாலே வைத்தார்கள். அதற்கு பெரும் வரவேற்பு இருந்தது. இந்த தேர்தலை விட மிக அபரிமிதமான வாக்குகள் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் ஒரு இடம் தோற்று போனாலும் தேனியிலே போனாலும் கூட வாக்கு வித்தியாசங்கள் எல்லாம் மிகப்பெரிய அளவிலே இருந்தது, வெற்றி பெற்றார்கள். அப்பொழுது ரெண்டு அணிதான், நாம் தமிழர் தனியாக நின்றார்கள், பெரிய அளவிலே வாக்கு வரவில்லை. அது எதை உணர்த்துகிறது என்று சொன்னால், இந்த மண்ணில் பாரதிய ஜனதாவுக்கு இடமில்லை, இங்கே கால் ஊன்ற முடியாது என்பதை மெய்ப்பிக்கும் வகையில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிலே ஒரு தீர்ப்பை வழங்கினார்கள். அப்பொழுது எடப்பாடிக்கு இது அறிவு வந்திருக்க வேண்டுமா இல்லையா?
ம்.
அவர் என்ன நினைத்திருக்க வேண்டும்? சட்டமன்றத்திலே பாரதிய ஜனதா இல்லாமல் இருந்தால் சிறுபான்மையின் வாக்குகள் வரும், ஒடுக்கப்பட்ட தலித் மக்களுடைய வாக்கு வரும், மதச்சார்பற்ற சக்திகள் நம்மளை ஆதரிப்பார்கள் என்று முடிவெடுத்திருந்தால் கூட அரசியலில் அதிமுகவிற்கென்று ஒரு இடம் இருந்திருக்கும். இப்பொழுது எங்களுக்கு பொது எதிரி திமுக தான் என்று இரண்டு தரப்பிலும் சொல்லுகிறார்கள். அப்படியெல்லாம் நாங்கள் ஒன்றும் பெரிய பகையாளி அல்ல என்று காட்டிக்கொள்ளுகிற போக்கிலேதான் பாரதிய ஜனதாவும் அதிமுகவும் மெல்ல மெல்ல கூட்டணிக்காக நகர்ந்து வருகிறது. எனவே இதில் எல்லாம் ஒன்றும் பெரிய அவங்க சொல்கிற கருத்துல எல்லாம் எதுவும் பொருள் இருக்கிறதா தெரியல.
சரி, இப்போ பாரதிய ஜனதா கட்சியும் சரி அதிமுகவும் வந்து மீண்டும் கூட்டணியில இணையறாங்க அப்படின்னா இரண்டு பேருமே திமுகவை தான் எதிரி அப்படின்னு சொல்றாங்க. இரண்டு பேரும் கூட்டணியில இணையும் பொழுது எந்த மாதிரியான மாற்றங்களை ஏற்படுத்த முடியும்? வாக்கு சதவீதம் வந்து அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
அதாவது கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒப்பிட்டு பார்க்கிற போது தனித்தனியாக நின்றாலும் கூட பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி கட்சிகளோடு சேர்ந்து தனித்து பத்து சதவீதம், கூட்டணிகள் கட்சிகள் சேர்ந்து பதினெட்டு, அதிமுக இருபத்தொன்று. அது அந்த அரிஸ்மேட்டிக் கணக்குங்கிறது சில நேரத்தில் எதுவுமே நடக்காது. நம்ம நாலு நாலு எட்டுன்னு நினைப்போம்.
ம்.
ஆனால் மக்கள் ஓட்டளிக்கும் போது தெளிவாகவே வாக்களிப்பார்கள். நம்ம நினைக்கிறது என்னன்னா, இருபதனாயிரம் வாங்கியிருக்காங்க, இவங்க நாற்பதனாயிரம் வாங்கியிருக்காங்க, இது நாற்பது இருபது அறுபது, சரி அவங்க ஐம்பதனாயிரம் வாங்கியிருக்காங்க, இது அறுபது அப்படின்னு நம்ம நினைக்க முடியாது. இது ஒரு கணக்கு தான். ஆனால் மக்களுடைய மனோநிலையை பொறுத்தவரை அதிமுக மீண்டும் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணிக்கு போகுமேயானால் இந்த இருப்பையும் இழந்துவிட்டுத்தான் தமிழக களத்திலே அரசியல் களத்திலே நிற்பார்கள். இது அதிமுக தற்கொலை பாதை பாதைக்கு போவதற்கு சமமானது. எனவே அவர்களே வெட்டிய பள்ளத்திலே வீழ்வார்கள் என்று சொல்வதைப் போல அந்த பள்ளத்திலே வீழ்வதற்கு தயாராகிவிட்டால் நாம் என்ன செய்வது? அதாவது அரசியலில் ஒரு கொள்கை வெற்றி பெறுகிறது அல்லது தோல்வியடைகிறது என்று சொன்னாலும் கூட கொள்கை வலிமை உள்ளவன் அந்த கொள்கையை திரும்ப திரும்ப மக்கள்கிட்ட நம்ம கொண்டு போகணும், கொண்டு போய் செலுத்தணும். ஒரு தேர்தலில் தோல்வி அடைஞ்சிட்டோம் அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. நீங்கள் உண்மையாகவே பாரதிய ஜனதா மோடி ஆட்சி எதிர்க்கிறீர்கள் என்று சொன்னால் எதை எதையெல்லாம் எதிர்த்திருக்க வேண்டும்?
ம்.
விவசாய சட்டத்தை எதிர்த்திருக்க வேணுமா? குடியுரிமை சட்டத்தை எதிர்த்திருக்க வேணுமா? நாடாளுமன்றத்தில் அதற்காகவெல்லாம் நீங்கள் வாக்களித்து விட்டு பொதுவெளியிலே வந்து நாங்கள் வந்து பாரதிய ஜனதாவை எதிர்க்கிறோம் என்று சொன்னால் எள்ளி நகையாட மாட்டார்களா? பொது சிவில் சட்டம் பற்றி அதிமுகவின் நிலைப்பாடு என்ன இன்றைக்கு வரை ஏதாவது தெளிவுபடுத்தி இருக்கிறார்களா? ஆக எல்லாத்திலும் ஓட்டை வைத்துவிட்டு எல்லாத்திலும் ஒரு குழப்பமான சூழ்நிலையை வைத்துவிட்டு நாங்கள் பாரதிய ஜனதாவை எதிர்க்கிறோம் என்று சொன்னால் யாரும் மக்கள் நம்ப தயாராக இல்லை. அதனால தான் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அவங்க எதிர்பார்த்த வாக்குகள் விழலை. இன்னும் நான் என்ன சொல்ல சொல்ல வர்றேன்னா, இன்றைக்கு மோடி ஆட்சியில் நடக்குதுல கல்விக் கொள்கை திட்டமானாலும் அல்லது இந்தி மொழி எதிர்ப்பானாலும் அல்லது கவர்னருடைய அத்துமீறலானாலும் இதையெல்லாம் உறுதியாக அவர்கள் எதிர்க்கிறார்கள் என்று சொன்னால் ஒரு வரியிலே அறிக்கை விட்டுவிட்டு மேடையிலே பேசிவிட்டு போவதல்ல.
ம்.
அதற்கான இயக்கம் என்ன, என்ன நடத்தி இருக்கிறீர்கள், மக்கள்கிட்ட நீங்கள் என்ன எதை கொண்டு போயிருக்கீங்க சொல்லுங்க, எதுவுமே இல்லையே. அப்போ எதிர்ப்பது என்பது பேரளவுக்குத்தான், உண்மையிலே அல்ல. அப்படிங்கிற போது அதற்கான விடை வந்தேதான் தீரும். கவர்னர் என்பவர் முழுக்க ஆர்எஸ்எஸ் காரனாக ஆகிட்டார். அவர் என்ன பண்ணுறாரு, ஒவ்வொரு சட்டமன்றம் நடக்கும்போது ஏதாவது ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துகிறார், ஏற்படுத்திட்டு வெளிநடப்பு பண்ணிடுறார். மாறாக அறிக்கை விடுகிறார், திராவிடத்தால் நாடு கெட்டு போய்விட்டதாக சொல்லுகிறார்.
சார், இப்போ நீங்க கவர்னர் பத்தி சொல்லும் பொழுது இப்போ சமீபத்துல ராஜேந்திர பாலாஜி முன்னாள் அமைச்சர், அதிமுகவின் முன்னாள் அமைச்சருடைய வழக்கானது மீண்டும் விசாரணைக்கு வராமலே வந்து கிடப்பிலே போட்டு வச்சதாகவும், அது வந்து மேல்முறையீடுக்கு போகாததுக்கு காரணம் கவர்னர் அவர்கள் வந்து ஒப்புதல் கொடுக்கல அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் வந்து அதுக்கான பதிலை வந்து கொடுக்கணும்னு சொல்லி கவர்னர் அவர்களுக்கு சொல்லியிருக்கிறாங்க. அந்த ஒரு விஷயத்தை எப்படி பாக்குறீங்க? கவர்னர் அவர்கள் வந்து ஒப்புதல் கொடுக்காம இத்தனை ஆண்டுகளாக அதை இழுப்புல போட்டதுக்கு காரணம் வந்து கவர்னர் அப்படின்ற மாதிரி சுட்டி காட்டுறாங்க தமிழ்நாடு அரசு தரப்புல இருந்து. அதை அதை பற்றி உங்களுடைய பார்வை என்ன?
அதுதான் அதை தான் சொல்கிறேன். அதாவது வந்து
ம்.
திமுக மேலே இருக்கிற பார்வை வேற, அதிமுகவின் மேல் இருக்கிற கரிசனம் வேறு, ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கிறது.
ம். ம்.
ஒரு கவர்னர் ஊழல் சம்பந்தமான கோப்புகளை நிறுத்தி வைத்துவிட்டு அதுக்கு அனுமதி தராமல் அதை கிடப்பிலே போடுகிறார், காலம் கடத்துகிறார் என்று சொன்னால் அதற்கு என்ன பொருள்? இவன் பேப்பர் இருக்கு, நீ கூட்டணிக்கு வந்துரு,
ம்.
வந்துட்டீன்னா இந்த பேப்பர் நகராது,
ம்.
வரலைன்னா நகரும்.
ம்.
இதுதான் இதுதான் பல பேர் மேலே ஊழல் வழக்கு சம்பந்தமான கோப்புகள்லாம் இருக்குது. ஆனால் கவர்னர் கையெழுத்து போட மறுக்கிறார். இதில் மட்டுமா கையெழுத்து போட மறுக்கிறாரு? ஒரு கவர்னர் தீர்மானம் போட்டால் ரெகக்னைஸ் பண்ணணும், உன்னுடைய பொறுப்பு என்ன? அப்படி ரெகக்னைஸ் பண்ணலையா நீ திரும்ப அனுப்பலாம். ரெண்டாவது முறை தீர்மானம் போட்டு அனுப்புனா அதை கண்டிப்பாக அது சட்டமாயிரும். அப்போ குறிப்பு கூட எழுதாமல் ஒரு மாநில சட்டமன்றம் நிறைவேற்றுகிற தீர்மானத்திற்கு குறிப்பு கூட எழுதாமல் அதை அப்படியே கிளப்பிலே போட்டு வைத்திருக்கிறார்.
ம்.
இது சம்பந்தமாக ஒரு வழக்கு இருக்கிறது. ஒரு கோப்பை எவ்வளவு காலம் கிடப்பில் போட்டு வைத்திருக்கலாம்? பேரறிவாளன் வழக்கில் என்ன நடந்துச்சு? வெறும் லட்சணம் மு முகமுடி கிழிஞ்சிச்சா? உச்ச நீதிமன்றத்திலே சொன்னான்ல, ஒன்று நீ வந்து தீர்மானத்தை ரெகக்னைஸ் பண்ணு, எதுக்கு ஜனாதிபதிக்கு அனுப்புகிற, உன் அதிகாரத்தை எதுக்கு திசை திருப்புற அப்படின்னு சொல்லி உச்ச நீதிமன்றத்தில் சொன்னான். அதே மாதிரி தான் ஆன்லைன் சூதாட்டத்திலையும் சொன்னார்கள். ஆக கவர்னர் என்பவர் என்ன செய்கிறார்? எந்த வேலையும் செய்வதில்லை. தமிழ்நாட்டினுடைய வரிப்பணத்திலே வாழுகிற கவர்னர் ஒரு டீ காப்பி குடிக்கணும்னாலும் நம்ம கொடுக்குற வரிப்பணத்தில் தான் வாழ்ற. நீ மத்திய அரசு உனக்கு பணம் கொடுக்கல. நாளைக்கே முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கவர்னர் மாளிகைக்கு எந்த நிதியும் அனுப்ப வேண்டாம் என்று சொன்னால் கவர்னர் பட்டினி தான் கிடக்கணும், பிச்சை தான் எடுக்கணும் நடு ரோட்டில். இதுதான் உண்மை.
ம்.
ஆக எங்கள் வரிப்பணத்தில் வாழுகிற சொகுசு வாழ்க்கை வாழ்கிற கவர்னர் இந்த மாநிலத்தினுடைய நலன்களுக்கு மட்டுமல்ல அரசியல் சட்டத்தை மீறுகிறார். அதானே உண்மை, அதானே உண்மை.
ம். ஓகே சார், இப்போ
இதுவரையிலும் என்ன நடந்திருக்கு? அப்போ ஒரு கவர்னர், பொறுப்புள்ள கவர்னர், நீங்கள் அனுமதி கொடுக்கணுங்கிறது மட்டுமல்ல, ஒரு குறிப்பாவது எழுத வேண்டாமா? குறிப்பு எழுதி அந்த கோப்புகளை அனுப்ப வேண்டாமா? குறிப்பு இல்லாமலே வந்து கோப்பு வருகிறது. அதையும் உச்சநீதிமன்றம் சொல்லி சொல்லி இருக்கிறார்கள். உனக்கு என்னையா வேலை? கீழே குறிப்பு எழுத வேண்டியதானே.
ம்.
அது குறிப்பு கூட இல்லாமல் எழுதாமல் ஒரு கவர்னர் காலம் கடத்துகிறார் என்று சொன்னால் திட்டமிட்டு வேண்டுமென்றே செய்கிறார். இது கவர்னருக்கு எந்த அதிகாரமும் இல்லை. இவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவரா இல்லை. ஒரு சம்பளம் வாங்குகிற ஆளுநர் இன்றைக்கு இருப்பார், நாளைக்கு போய் விடுவார். ஆக என்ன, ஆர்எஸ்எஸ் பிரதிநிதியாக வந்து கொண்டு தமிழ்நாட்டில் ஆர்எஸ்எஸ் கொள்கைகளை பரப்புவதற்கு கவர்னருடைய மாளிகையை அக்ரஹாரமாக பயன்படுத்தி கொண்டு அங்கே ஆர்எஸ்எஸ் சித்தாந்தங்களை விதைக்கிற மிகப்பெரிய காவி மையத்தை கொள்கையாக கொண்டிருக்கிற கவர்னர் விரைவிலே தமிழ்நாட்டில் பாடம் கற்றுக்கொண்டு தான் போவார். அது நடக்கும்.
ஓகே சார், அதே மாதிரி இப்போ அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி வைக்கிறாங்க அப்படின்ற அடிப்படையில பார்க்கும் பொழுது இப்போ அதிமுகவுக்கு ஒரு பெரிய நிர்பந்தம் இருக்குன்னே சொல்லலாம். எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் சரி அதிமுகவுக்குமே சரி தொடர் தோல்விகள்னால இந்த தேர்தலில் ஒரு கணிசமான வாக்குகளை குவிச்சே ஆகணும், அதே மாதிரி ஒரு வெற்றியை நோக்கிய பயணம் இருந்தே ஆகணும் அப்படின்ற ஒரு நிர்பந்தம் இருக்கும் பொழுது அதிமுக பாஜக கூட்டணி அப்படின்ற ஒரு விஷயம் பாஜகவை பொறுத்த வரைக்கும் ஆன்டி மோடி அப்படின்ற ஒரு விஷயம் தமிழகத்துல இருந்துட்டு தான் இருக்கு. இத்தனை விஷயங்களையும் தாண்டி இந்த கூட்டணியினுடைய கூட்டணியை பற்றி மக்கள் வந்து இதை எப்படி புரிந்து கொள்வார்கள், மக்கள் இதை எந்த அளவுக்கு ஏற்பாங்க அப்படின்றது உங்களுடைய பார்வையில் எப்படி இருக்கு?
மக்கள் நிராகரிப்பார்கள்.
ம்.
அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. நீங்கள் மீனுக்கு தலையாகவும் பாம்புக்கும் வாளாகவும் இருக்கிறது நடக்குமா? அது வந்து சரியாக வராது. இங்கே கைப்புண்ணுக்கு கண்ணாடி தேவையில்லை என்பதை போல் உள்ளங்கையில் நெல்லிக்கனியாகவே இருக்கிறதா நான் சொன்னானே. நீங்கள் பாரதிய ஜனதா எதிர்க்கிறதுனா குடியுரிமை சட்டத்தை எதிர்க்கணும், பொது சிவில் சட்டத்தை எதிர்க்கணும், வேளாண்மை சட்டத்தை எதிர்க்கணும், பிஜேபி போட்ட கருப்பு சட்டங்களை எல்லாம் எதிர்த்திருக்கணும்.
ம்.
அதெல்லாம் நீங்கள் ஆதரிச்சிட்டீங்க. பொது சிவில் சட்டத்தை எதிர்க்கிறீங்களா? அதில் நிலைப்பாடு இல்லை. அப்போ ஒன்றுலேயும் ஒரு கொள்கை தெளிவில்லாமல் அதிமுக அப்படிங்கிறது திராவிட இயக்கமா இல்லை வேறு எதுவும் இயக்கமா? திராவிட இயக்கம் தானே.
ம்.
அப்போ திராவிட இயக்கத்திற்கு வந்து கொள்கை என்ன? அண்ணா பேரில் தானே கட்சி வச்சிருக்கீங்க. அப்போ மாநில சுயாட்சி பற்றியோ அதிக அதிகாரம் பற்றியோ உங்களுக்கு வந்து வேற கொள்கை கிடையாது. எம்ஜிஆர் என்ன சொன்னார்? தனிப்பட்ட முறையில் நான் வந்து ஒரு கட்சியை ஆரம்பிச்சிருக்கிறேன், கலைஞருக்கும் அவருக்கும் பிடிக்கலாம், பிடிக்காம போச்சு, ஆனால் கொள்கையெல்லாம் ஒன்று தான் சொன்னார். அதனால தான் அண்ணா பேரை வச்சிருக்கேன்னார். ஆக அண்ணாவின் கொள்கையை சுமந்து கொண்டிருப்பதாக சொல்லுகிற அதிமுக கவர்னர் விஷயம் பற்றியோ அதிகார குறைப்பு பற்றியோ இல்லை கவர்னருடைய அத்துமீறல் பற்றியோ இதுவரை ஏதாவது ஒரு இடத்துல வாய் திறந்திருக்கிறார்களா? யாருக்கோ வருகிறது தலைவலியும் காய்ச்சலும் தனக்கு வந்தால் தான். நான் இன்னும் எடப்பாடிகிட்ட கேட்குறேன், பன்வாரிலால் புரோஹித்னு ஒரு கவர்னர் இருந்தார் எடப்பாடி ஆட்சியில். இந்த அரசு பள்ளியில் படிக்கும் மாணவர்களுக்கு ஏழு புள்ளி ஐந்து விழுக்காடு என்று சொல்லி ஒரு சமூக நீதி கருத்தை கொண்டு வந்தார். அது வரவேற்கக்கூடியது, எல்லா கட்சியும் வரவேற்றாங்க. அவங்களுக்கு கல்வி கட்டணம் இல்லாமலேயே உயர்கல்வியில் அவங்களுக்கு ஒரு முன்னுரிமை கொடுக்கறதுக்காக ஏழு புள்ளி அஞ்சு விழுக்காடு கொண்டு வந்தார் அரசு பள்ளியில் மாணவர்களுக்கு. அதை எல்லாரும் வரவேற்றோம். அதுக்கு பன்வாரிலால் புரோஹித் கையெழுத்தே போடாமல் வச்சிருந்தார்.
ம்.
அவங்களுக்கு எங்கே இடிக்குதுன்னா, இந்த ஸ்டேட்டில் சமூக நீதி கொள்கைகளை அமல்படுத்துகிற எதையும் அவர்களால் ஜீரணித்துக் கொள்ள முடியவில்லை. அது யாரானாலும் சரி, இதுலேருந்தே நீங்கள் புரிஞ்சுக்க வேணாமா அதிமுக காரங்க? அப்போ போடாமே இருந்தார். எடப்பாடியும் பார்த்தார், பொறுத்து பார்த்தார். ரெண்டு மாத காலம் பொறுத்து பார்த்துட்டு அவசர அவசரமாக அரசு கெஜெட்டில் வெளியிட்டார்.
ம்.
வெளியிட்டாரா? அதுக்கப்புறம் பன்வாரிலால் புரோஹித் கையெழுத்து போட்டாரா? சட்டமானதா? அப்போ கவர்னர் என்பவர் அவரும் மத்திய அரசுடைய அடிவருடி, அவர் ஒரு ஏஜென்ட். அவர் மாநில அரசை, அது எந்த மாநில அரசாக இருந்தாலும், அது திமுகவாக இருந்தாலும் சரி, அதிமுகவாக இருந்தாலும் சரி, கம்யூனிஸ்ட் அரசாக இருந்தாலும் சரி, அல்லது எந்த கட்சியினுடைய ஆட்சியாக இருந்தாலும் சரி, அவர்கள் மாநில அரசை ஒரு யூனியன் டெரிட்டரி மாதிரி, ஒரு அதிகார குறைந்த ஒரு ஒரு சின்ன முனிசிபாலிட்டி மாதிரி நடத்துவதை நம்ம எப்படி ஏற்றுக்க கொள்ள முடியும்? இதில் வந்து ஒரு கொள்கை தெளிவு வேண்டாமா? ஆக இது போன்ற விஷயங்களெல்லாம் நீங்கள் எதிர்க்கணும். இதில் எதிர்த்து நீங்கள் ஒன்றா வந்து நின்று வாங்க. கல்விக் கொள்கையை பற்றி பேசுகிறீங்கன்னா தெருவுக்கு வரலையே.
ம்.
இன்றைக்கி என்ன நடக்குது? மாநில அரசு சிபிஎஸ்சி பள்ளிகளுக்கு வழங்குகிற தரச்சான்றிதழ் என்ஓசி, அதை வந்து இன்றைக்கி வந்து மத்திய அரசு வந்து எடுத்துட்டான். இனிமேல் மாநில அரசு கொடுக்க வேண்டியதில்லைன்னு. இப்போ இன்னைக்கு திமுக, நாளைக்கு நீங்களே வர்றீங்கன்னா உங்களுக்கு அந்த அதிகாரம் இருக்குமா?
எப்படி வரும்? அப்போ இது போன்ற விஷயங்களில் நீங்கள் வந்து அரசு தன்னுடைய கொள்கையும் தான் பார்க்கணும். நீங்கள் அரசுக்கு என்ன பாதிப்பு இருக்கிறது, எனக்கு ஒரு கண்ணு போனால் எதிரிக்கு ரெண்டு கண்ணு போனாலும் பரவாயில்ல அப்படிங்கிற மனநிலை இருக்கக்கூடாது. இது வந்து அரசு, இது மக்களுக்கான அரசு. இந்த அரசில் நாளைக்கு யார் வேணாலும் வரலாம். முதல்வர் நாற்காலி அது பாட்டுக்கு இருக்கும், அப்பப்போ வந்து ஒருத்தவங்க போயிட்டு இருப்பாங்க, மாறுவாங்க. ஆனால் கொள்கை என்பது நிரந்தரமானது தானே. அப்போ அந்த விஷயத்தில் நீங்கள் உறுதியாக இருக்கணும்ல.
ஓகே சார், இப்போ
அதிமுக இது போன்ற விஷயங்களில் குழப்பமான சூழ்நிலை தான் நிலவுகிறது. எனவே பாரதிய ஜனதாவை எதிர்க்கிறோம் அப்படிங்கிற ஒற்றை வரியில் நாங்கள் எதிர்த்துட்டோம், கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து உண்மை இல்லை. உண்மையாக எதிர்த்து வாங்க, மத்திய அரசுக்கு எதிர்ப்பாக ஒரு போராட்டம் நடத்துங்க. எத்தனை போராட்டம் நடத்திருக்கீங்க? அதிமுக எத்தனை போராட்டம் நடத்தியிருக்கு மத்திய அரசு எதிர்த்து? எவ்வளவு கொடுங்கோன்மை சட்டங்கள் இன்றைக்கு நிறைவேற்றிட்டு இருக்கு. இந்தியாவில் பல்வேறு விதமான நெருக்கடிகள் இன்றைக்கு நாடே வந்து பொது சிவில் சட்டம் சொல்லிட்டு இன்றைக்கி உத்தரகாண்டெல்லாம் அமுல்படுத்திட்டு இருக்காங்க. அதை பற்றிலாம் ஏதாவது உங்களுக்கு கருத்து இருக்கா? ஏதாவது பேசியிருக்கீங்களா? அது பற்றி விழிப்புணர்வு ஏதாவது பிரச்சாரம் பண்ணியிருக்கீங்களா? மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துருக்கீங்களா? அப்போ ஒரு கட்சி என்பது கொள்கையே இல்லாமல் ஒரு கட்சி இருந்தால் அந்த கட்சி எப்படி போகும்? இது இப்படி தான் போகும். ஒரு கரிஷ்மா லீடர் இருந்ததுனால அந்த கட்சி ஓடிக்கிட்டே இருந்துச்சு.
ஓகே,
எம்ஜிஆருங்கிற தனி மனிதர் அவர் என்ன சொன்னாலும் சரி, ஜெயலலிதாங்கிற ஒரு கரிஷ்மா லீடர் அவர் என்ன சொன்னாலும் சரி, மிக ஆளுமையான தலைவர்கள், அதெல்லாம் ஒரு பக்கம். ஆனால் அன்னைக்கு எடப்பாடி கரிஷ்மா லீடராக இல்லை, அவருக்கு தனி மனித செல்வாக்கு இல்லை, தொண்டர்கள்ட்ட ஈர்ப்பு இல்லை. ஆனால் கொள்கை இருந்தால் அதை மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கலாம், அதன் மூலமாக ஒரு கட்சியை தூக்கி நிறுத்த முடியும். ஆனால் கொள்கையும் இல்லாமல், ஈர்ப்பும் இல்லாமல், தனி மனித செல்வாக்கும் இல்லாமல் அதிமுக ஓட்டை விழுந்த படகு மாறி தத்தளித்துக் கொண்டிருக்கிறது. அது மூழ்குகிற அபாயத்தில் இருக்கிறது. இதை காப்பாற்றுவதற்காகவாவது பாரதிய ஜனதாவை பேரளவுக்கு எதிர்க்காமல் உண்மையாக எதிர்க்க அதிமுக முன்வர வேண்டும். இதுதான் நம்மளுடைய கோரிக்கை.
அதே மாதிரி இப்போ மூன்று பேர் இப்போ இந்த அதிமுகவும் சரி பாஜகவும் சரி அவங்களுடைய எதிரி அப்படின்னு சொல்லி திமுகவை குறிப்பிட்டிருக்கிறாங்க. இந்த ஒரு வரிசையில தவெகவும் சேர்ந்து திமுகவை தான் வந்து எதிரியாக குறிப்பிட்டிருக்காங்க. அப்படி அப்படி பார்க்கும்பொழுது இந்த மூன்று கட்சிகளும் வந்து கூட்டணியில இணையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு பார்க்கும்பொழுது தவெகவை சேர்ந்த விஜய் அவர்கள் வந்து அப்படி அதுக்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. ஆனாலும் இன்னும் தேர்தல் இருக்கக்கூடிய காரணங்கள், தேர்தலுக்கு இன்னும் காலங்கள் இருக்கிற காரணத்தினால மூன்று பேரும் இணையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரியான கருத்துக்கள் வந்துட்டுதே தான் இருக்கு. சோ அந்த மாதிரி மூன்று கட்சிகளும் இணைந்தால் அதை எப்படி சேரும்? அதே மாதிரி தவெக தனித்து நின்றாலுமே அந்த வாக்கு சதவீதம் எப்படி போகும்?
அதாவது அரசியல் எது வேணாலும் நடக்கலாம், அதை நம்ம சொல்ல முடியாது அன்றைய காலகட்டத்தில்.
ம் ஆ
ஆனால் தவெக தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தவரை என்னுடைய பார்வை என்னென்னா, ஒரு மாற்று அரசியல் வேண்டும் அப்படிங்கிற தாக்கம் எல்லாருக்கும் இருக்குது.
ம்
அது வந்தால் நல்லது அப்படின்னு நினைத்த எண்ணங்களும் இருந்துச்சு.
ம்
ஆனால் நான் மக்களையும் சந்திக்க மாட்டேன், நான் பத்திரிகையாளரையும் பார்க்க மாட்டேன், திமுகனா ஓங்கி அடிப்பேன், பாரதிய ஜனதானா அப்படியே தடவி கொடுப்பேன்.
ம் ம்
அப்படி தான் இருக்குது. அவங்களுடைய அறிக்கையோ அவங்களுடைய போராட்டமோ பாருங்கள், திமுகனா அழுத்தமாக இருக்குது, கொடுமை கொடூரமாக இருக்குது, கடுமையாக இருக்குது. ஆனால் பாரதிய ஜனதானா ஒரு வரியில் அப்படியே கடந்து போகிறாங்க. இது அதிமுக மாதிரி தான் மற்றும் ஒரு தவெக.
ம்.
யாரும் வந்து பாரதிய ஜனதாவை உறுதியாக எதிர்ப்பதற்கான எந்த களமும் தமிழக வெற்றி களத்தில் இதுவரை அமைக்கப்படவில்லை. அதை நோக்கி நகரமும் இல்லை. அதிமுக என்ன நிலைப்பாடோ அதுதான். இவங்க பாரதிய ஜனதாவோட சேர்றாங்க சேரலைங்கிறதெல்லாம் வேற. இப்போ சொன்னோம் இல்லையா, இந்த மாதிரியான விஷயங்களில் குடியுரிமை சட்டமா, பொது சிவில் சட்டமா, அல்லது வேளாண்மை சட்டமா, எது ஒன்றாக இருந்தாலும் அதற்காக நீங்கள் களத்தில் இதுவரை தமிழக வெற்றி கழகம் என்ன செய்திருக்கிறது? எனவே திமுகவை
ஆனா சிஏஏக்கெல்லாம் சிஏஏ சட்டத்துக்கெல்லாம் அறிக்கை விட்டுருந்தாங்க. முதலாக அறிக்கையா விட்டு.
அதை தான் சொல்லிட்டேனே, அறிக்கை கொடுப்பார் எடப்பாடி, அறிக்கை கொடுத்துருக்காருல்ல, கொடுப்பார்ல, எல்லாரும் கொடுக்கலாம்.
ம், ம், ம்.
சீமான் கூட கொடுப்பாரு.
ம்.
எவ்வளவு பேசுறாரு, எங்க இந்தி மொழியை திணிச்சு பாருங்க, நான் ஒருத்தன், நான் ஒரே ஆளு, என்னைய தாண்டி வந்துருமா அப்படின்னு சொல்றாரு. ஆனால் களத்தில் என்ன செஞ்சிருக்காரு சொல்லுங்க? இதுவரையிலும் களத்தில் நாம் தமிழர் என்ன செய்திருக்கிறது? ஆக இவர்களுக்கெல்லாம் என்னன்னா பொது எதிரி திமுக.
ம்.
நாம் தமிழருக்கோ தமிழக வெற்றி கழகத்திற்கோ, இன்னும் நான் பச்சையாக சொல்லுகிறேன், தமிழக வெற்றி கழகம் என்பது பிஜேபியினுடைய ஊதுகுழல் தான். அவர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு அம்பு. இந்த அம்பெல்லாம் திமுகவை நோக்கி திசை திருப்பி விடப்படுகிறது. திமுக will take it. அவர்கள் எதையும் சந்திப்பார்கள். அந்த அளவிற்கு அரசியல் வலிமை, கருத்தியல், அதற்கான பயிற்சி, களம் அவர்களுடைய எல்லாமே இருக்கு. அதை சந்திப்பாங்க. ஒரு இடதுசாரி எண்ணம் கொண்ட ஒரு வலிமையான அணி அந்த இடத்துல இருக்கு. பன்முகத்தன்மை இருக்கு, சமூக நீதி கோட்பாடுகள் இருக்கு.
ஆனா சட்ட ஒழுங்கெல்லாம் சரியில்லை.
அதை கொண்டு தேர்தலை சந்திப்பார்.
திமுகவுல நிறைய விஷயங்கள்ல வந்து அவங்களுமே வந்து பாஜகவினுடைய பி டீம் மாதிரி தான் செயல்படுறாங்க. பாசிசம் பாயாசம்னு சொல்லி அவர் அதை தானே குறிப்பிடுறாரு. பாஜக எதை வந்து செய்யறாங்களோ அதே வந்து மென்மையா செய்யறதுனால அவங்க வந்து செய்யலைன்ற மாதிரி ஆயிடுறது. மென்மைன்றதை தாண்டி மறைமுகமாக பாஜக செய்யக்கூடிய விஷயங்களை தான் செய்யறாங்கன்னு குறிப்பிடுறாரு இல்லையா?
அது ஊழல் என்பது வேறு, பாசிசம் என்பது வேறு. நாம் ஊழல் அதுக்கு கட்டுப்படுத்துவதற்கு, அதை களைவதற்கு, அதை சட்டத்தின் மூலமாக எதிர்ப்பதற்கு எத்தனையோ வழிகள் இருக்கிறது. ஆனால் பாசிசம் என்பது என்ன? ஹிட்லரை படித்திருக்கிறோம், முசோலினியை படித்திருக்கிறோம், வரலாற்றிலே கொடுங்கோன்மை கொடுங்கோன்மையாளர்களெல்லாம் பார்த்துருக்குறோம், பிரெஞ்சு புரட்சியை பார்த்துருக்கோம். என்ன நடக்கும் தெரியுமா? ஜனநாயகம் இருக்காது, சுதந்திரம் இருக்காது, பேச்சுரிமை இருக்காது. ஊழலை ஒழிப்பதற்கு, கட்டுப்படுத்துவதற்கு சமூகத்தில் ஒரு அமைப்பு இருக்குது, சட்டம் இருக்குது. ஆனால் பாசிசத்தை வளர விட்டோம்னா இன்னைக்கு நான், நேற்று நீங்கள், நாளைக்கு யாரோ, அப்படித்தான் வந்து அது வரும். நாளைக்கு விஜய்க்கும் சரி அதிமுகவுக்கும் சரி பாசிசம் தமிழ்நாட்டில் கால் ஊன்றி விட்டால் அதனுடைய விளைவு கடுமையாக இருக்கும். எனவே முதலில் எதிர்க்கப்பட வேண்டியது பாசிசம்தான். பாசிசத்தை முதன் மு முழுமையாக முதன்மையாக இவன் எதிர்க்கிறானோ அவன் தான் உண்மையாக சமூக நோக்கம் உள்ளவன். ஊழலையும் எதிர்க்கணும்.
அதையும் கடுமையாக எதிர்க்கணும். அதுவும் புற்றீசல் போல வளர்ந்து போச்சு. ஆனால் இதை ஒரு ஊழல்வாதி ஒரு ஐயாயிரம் கோடி பத்தாயிரம் கோடி சொத்து சேர்க்கிறான்னா அது தனி மனிதனுக்கான சொத்து. அந்த சொத்தை இன்றைக்கி பிடுங்க முடியும். ஜெயலலிதா ஊழல்வாதி என்று நிரூபிக்கப்பட்டதுனாலே அவர் எடுத்துகிட்டு போன நகையெல்லாம் தமிழ்நாட்டுக்கு திரும்பி வருது. ரெண்டாயிரம் கோடி பெங்களூர் நீதிமன்றத்தில் தமிழ்நாட்டில் கொண்டு போய் ஒப்படைங்கன்னு சொல்லிட்டான். சிறுதாவூர் பஞ்சமி நிலங்களை ஜெயா சசி கும்பல் அன்னைக்கு ஏச்சு பறித்து அவங்களுக்கு பெரிய பங்களா கட்டுறது வச்சுருந்தாங்க. இன்றைக்கி திரும்ப பஞ்சமி நிலங்கள் வந்துருச்சு. ஆக சட்டத்தில் இடம் இருக்குது. ஆனால் பாசிசம் என்பது என்ன தெரியுமா? நாசிசம் பாசிசம் எல்லாமே கருத்தை மட்டும் அழிப்பதில்லை, ஆளையே அழிப்பது. ஒரு உயிரை அழித்து விட்டால் அந்த உயிர் திரும்ப வருமா?
ம்.
இப்போ ஊழலை நம்ம களைவதற்கு இப்போ சொன்னோமே, ஜெயலலிதா கொடநாடு வழக்கு பார்த்தோமே, எவ்வளவோ தொள்ளாயிரம் ஏக்கர் என்று சொன்னார்கள். அதை பூரா அன்றைக்கு கையகப்படுத்தி வைத்திருக்கிறார்கள். அது மீண்டும் மக்களிடமே வந்துவிடும். ஆனால் எல்லா ஊழல்வாதிகளும்னா அப்படி இல்லை. அதுக்கு சட்டத்தின் மூலமாக நிரூபணம் செய்ய வேண்டும். நிரூபணம் செய்து அந்த சொத்துக்களை பறிமுதல் செய்ய வேண்டும். அதுவும் நடந்திருக்கிறது. இந்த ஊழல் குற்றச்சாட்டிலே இருந்து கெட்டிகாரத்தனமாக சாட்சிகளை அழித்துவிட்டு ஊழல் குற்றவாளிகள் தங்களை பெரிய மக்கள் நாயகர்கள் போல காட்டிக்கொள்ளுகிற போக்கும் உண்டு. அது ஒரு பக்கம். அது ஜனநாயகத்தில் உள்ள முரண்கள். அதை மக்கள் தூக்கி எறிஞ்ச வரலாறும் உண்டு. அதிமுகவை தோற்கடித்த வரலாறும் உண்டு. ஊழலை எதிர்ப்பதாகத்தான் சொல்லி எம்ஜிஆர் கட்சி ஆரம்பித்தார். ஆனால் அந்த கட்சியினுடைய தலைவரே ஒரு ஊழல் குற்றவாளி என்று போனதற்கு பின்னால் அங்கே ஊழல் ஒழிப்பு என்பதெல்லாம் இல்லை. அதெல்லாம் வந்து முழுக்க வந்து ஒரு பேச்சளவில் போயிருச்சு. ஆனால் பாசிசம் அப்படிப்பட்டதல்ல. மனித சமூகங்கள் மதத்தின் பெயரால் ஜாதியின் பெயரால் கட்டவிழ்த்து விட்டால் சட்டம் ஒழுங்கு மட்டுமல்ல, சமூகத்தில் ஜனநாயகம் என்கிற தன்மையே இல்லாமல் போய்விடும். சமூக உறவுகள் என்பதே கேள்விக்குறியாகிவிடும். மத பிரச்சனை என்பது தெருவுக்கு தெரு நடந்தால் அமைதி கெட்டு போய்விடும். இந்த சூழ்நிலையை எப்படியாவது தமிழ்நாட்டில் கொண்டு வர வேண்டும் என்று பாரதிய ஜனதா துடிக்கிறது. ஆக இதை எதிர்ப்பதற்கு யார்? திமுக மட்டும்தான். விடுதலை சிறுத்தைகள், இடதுசாரிகள், காங்கிரஸ் பன்முகத்தன்மை கொண்ட கட்சி. இந்த அணி வலுவாக இருக்கிறது. இந்த அணியை உடைப்பதற்கு என்ன? விஜயை கொண்டு வரணும், சீமானை கொண்டு வரணும், பேச விடணும், அதிமுக. அப்போ இப்படி எல்லாரும் என்ன பண்றாங்கன்னா பிஜேபியினுடைய கை பொம்மைகளாக இருக்கிறார்கள் என்பதுதான் என்னுடைய குற்றச்சாட்டு. எனவே விஜய் அவர்கள் பாசிசத்தையும் பாயாசத்தையும் ஒன்னா பார்க்கிறது மிகவும் ஆபத்தானது. அந்த போக்கு பூனைக்குட்டி வெளியிலே வந்துவிட்டது என்று சொல்லுவார் பெரியார். அதை போல தன்னுடைய இயல்பான ஒரு உண்மையான தன்மையை விஜய் அவர்கள் தன்னை அறியாமலேயே விக்கிரவாண்டி மாநாட்டிலே வெளிப்படுத்தி விட்டார். அது எல்லாருக்கும் தெரிந்து விட்டது. எனவே பிஜேபியை எதிர்ப்பதற்கான களங்கள் என்பது ஒரு வரியிலே விடுகிற அறிக்கை மட்டுமல்ல. களங்கள் என்பது மக்களை நோக்கி. அதை நீங்கள் போயிருக்கீங்களா?
ஏதாவது ஒரு போராட்டம் சொல்லுங்க, போகலை. அப்புறம் நாட்களை கடத்தி கொண்டே போகிறார். திடீர்னு வருவார், தேர்தலில் நிற்பார், வாக்குகள் வாங்குவார், தோற்று போவார், மீண்டும் சினிமாவுக்கே போயிடுவார். இந்த அறுபத்தொம்போதுங்கிற படம் வந்து முடிகிறதுக்குள்ளே தேர்தல் வந்துடும், அது ஒரு ஒரு வருஷம் ஓடும்.
ம்.
அடுத்து போஸ்ட் ஓட்டுறதுக்கு இன்னொரு படத்துக்கு நடிக்க போயிடுவார் தேர்தல் முடிஞ்ச உடனே. இதுதான் அவருடைய அரசியல். ஆனால் திமுக அப்படி அல்ல. இது முக்கால் நூற்றாண்டு கால கட்சி. ஒரு நூற்றாண்டு காலத்திற்கு மேலாக சமூக நீதியை காப்பாற்றி இருக்கிற பேர் இயக்கம் திராவிடர் இயக்கம். அதற்கென்று கொள்கைகள் இருக்கிறது, அதற்கென்று சரியான சிப்பாய்கள் களத்திலே இருக்கிறார்கள். அவர்கள் போராடுவார்கள். இன்றைக்கு பதவியில் இருக்கலாம், இல்லாமல் போகலாம். முதல்வரே சொல்றாரே, இதற்காக என்ன விலை கொடுத்தாலும் நாங்கள் களத்தில் நிற்பதற்கு தயார் என்று. அப்படிலாம் சொல்றதுக்கு இன்னைக்கு ஆள் இருக்கா?
ம்.
யார் இருக்கிறா? ஸ்டுடியோ விட்டே வெளியில் வர மாட்டேங்கிறார், இன்னும் வரலையே, களத்துக்கே வரலையே, பத்திரிகையாளர் சந்திப்பு கூட இல்லையே.
ம்.
ஆக இது போன்ற அவருடைய நடவடிக்கைகள் அவர் பாசிசத்தின் பின்புலமாக இருக்கிறார் என்பதைத்தான் காட்டியிருக்கிறது.
ம்.
இது உண்மையிலே ரொம்ப அபாயகரமானது. எல்லாமே வந்து வெட்ட வெளிச்சத்திற்கு வந்துவிடும்.
ஓகே சார், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் குறித்து பல விஷயங்களை என்கிட்ட பதிவிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.